ஹலோ மக்களே, 3 மாசமா இதையே தான் சொல்றீங்க, சும்மா ஏதாவது ஒரு காரணம் சொல்லக்கூடாது. TTV dhinakaran கடுகடு. சென்னை தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் பருப்பு, பாமாயில் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கும் நிலையில் வழக்கம் போல இம்முறையும் ஏதாவது காரணத்தை கூறி காலம் தாழ்த்தாம தமிழகத்தில் இயங்கி வரும் நியாய விலைக் கடைகளில் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்களும் தடையின்றி கிடைப்பதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என அமமுக பொதுச் செயலாளர் TTV dhinakaran வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் நியாய விலைக் கடைகளில் அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, பாமாயில், மண்ணெண்ணெய் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த 2 மாதங்களாக துவரம்பருப்பு, பாமாயில் வழங்கப்படவில்லை என புகார் எழுந்துள்ளது. தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக டெண்டர் பிரச்சினை எழுந்ததாகவும் இதன் காரணமாகவே ஆங்காங்கே சில இடங்களில் துவரம்பருப்பு, பாமாயில் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக மே மாதத்தில் வழங்கப்பட வேண்டிய பொருட்களை ஜூன் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையே தான் மே மாதத்திற்கு பருப்பு மற்றும் பாமாயில் நியாய விலைக் கடைகள் வழங்கவில்லை என புகார் எழுந்துள்ளது. ஏற்கனவே ஏப்ரல் மற்றும் மே மாதத்திற்கான பொருட்கள் வழங்கப்படாத நிலையில் மே மாதத்திலும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படவில்லை எனவும் இதனால் ஏழை எளிய மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளதாக புகார் எழுந்துள்ளன. எனவே தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்துள்ளன. இந்நிலையில் தமிழகத்தில் இயங்கி வரும் நியாய விலைக் கடைகளில் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்களும் தடையின்றி கிடைப்பதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என அமமுக பொதுச் செயலாளர் TTV dhinakaran வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நியாய விலைக்கடையில் 3வது மாதமாக தொடரும் அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு ஏழை எளிய மக்களை அலைக்கழிக்கும் திமுக அரசின் நடவடிக்கை கடும் கண்டனத்திற்குரியது. தமிழகத்தில் இயங்கி வரும் நியாய விலைக் கடைகளில் தொடர்ந்து 3வது மாதமாக பருப்பு, பாமாயில் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கடும் தட்டுப்பாட்டால் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே கடந்த மே மற்றும் ஜூன் ஆகிய 2 மாதங்களில் வழங்கப்பட வேண்டிய அத்தியாவசிய பொருட்கள் முறையாக விநியோகம் செய்யப்படாத நிலையில் நடப்பு மாதத்திலும் பாமாயில், பருப்பு போன்ற பொருட்களை வழங்காமல் கடும் குடும்ப அட்டைதாரர்களை அலைக்கழிப்பது கடும் கண்டனத்திற்குரியது. நியாய விலைக்கடைகளில் வழங்கப்படும் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கப்படும், உளுந்தம்பருப்பு மீண்டும் வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றப்படாத நிலையில் ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பது பொது விநியோகத்தை நடைமுறைப்படுத்துவதில் திமுக அரசின் தோல்வியை வெளிப்படுத்துகிறது. நியாய விலைக்கடைகளில் நிலவும் அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு குறித்து பலமுறை சுட்டிக்காட்டியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத திமுக அரசால் பருப்பு, பாமாயில் போன்ற அத்தியாவசிய பொருட்களை அதிக விலை கொடுத்து வெளிச்சந்தையில் வாங்கும் சூழலுக்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். எனவே வழக்கம் போல இம்முறைக்கு ஏதாவது காரணத்தை கூறி காலம் தாழ்த்தாமல் தமிழகத்தில் இயங்கி வரும் நியாய விலைக் கடைகளில் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்களும் தடையின்றி கிடைப்பதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என கூறியுள்ளார். Thank you.